என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கந்த சஷ்டி ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடிய முறை எப்படி அப்படின்னு அன்பு உறவுகள் ரொம்ப பேர் நமக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. ஏன்னா ஆறு நாள் விரதம் எங்களால இருக்க முடியல சாமி, ஒரு நாள் விரதம் இருக்கிறதுக்கான முறை வழிபாடுகளை எங்களுக்கு சொல்லுங்க. இந்த ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடிய நாள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை சூரசம்ஹாரம் அன்றுதான் நம்ம ஒரு நாள் விரதம் இருக்க போறோம். இந்த ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடிய வழிமுறை, ஏன்னா நம்ம ஆறு நாள் விரதம் இருக்க முடியல இல்லையா, அந்த ஒரு நாள் நம்ம கொஞ்சம் முருகனுக்காக ஒரு பக்தியோடு சிறப்பா இருந்தோம் அப்படின்னா இந்த ஆறு நாள் விரதம் இருந்ததுக்கான பலன் கண்டிப்பா கிடைச்சிடும். அதனால ஒரு நாள் இருக்கமே எங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்காம போயிருமா அப்படின்னு நீ கவலைப்பட தேவையே இல்லை. நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறையை நீங்க கண்டிப்பா கரெக்டா ஃபாலோ பண்ணி அப்படின்னா நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த கந்த சஷ்டி விரதத்துக்கான பலன் கிடைக்கும். நீ எதை வேண்டி முருகப்பெருமான்ட்ட கேட்குறீங்களோ கண்டிப்பா அடுத்த கந்த சஷ்டியில அது உங்களுக்கு கை கொடுத்துரும், அதுக்குள்ள கொடுத்துரும், உங்களுக்கு வந்து வெற்றி, அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சரி, கந்த சஷ்டி ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடிய முறையை நம்ம பார்க்க போறோம். அடுத்து இந்த ஒரு நாள் விரதம் இருந்தாலும் சரி, இல்லை ஆறு நாள் விரதம் இருந்து வந்தவங்களா இருந்தாலும் சரி, நிறைவு செய்வது எப்படி, இந்த கந்த சஷ்டி விரதத்தை முடித்துக் கொள்வது எப்படி, எந்த நேரத்துல முடித்துக் கொள்ளலாம், முடித்து கொள்ள நேரத்துல அந்த கந்த சஷ்டி நம்ம விரதத்தை முடிவு செய்யக்கூடிய நேரத்துல நம்ம என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத ஒரு முழுமையா அந்த வீடியோல பார்த்துடலாம். இப்போ ஒரு நாள் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை அன்னைக்கினும் அதிகாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஐந்து முப்பது மணிக்குள்ளாக நீராட வேண்டும், குளிக்கணும். குளிச்சதுக்கு பிறகு வீட்டுல விளக்கு ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமான வழிபாடு செய்ய வேணும்னா உங்க வீட்டுல முருகப்பெருமான் திருவுருவப்படம் கண்டிப்பா இருக்கணும், விக்கிரகம் இருக்கணும், வேல் வழிபாடு இருந்தாலும் சரி. அப்படி விக்கிரகமா இருந்தா ஒரு பாலபிஷேகம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறோங்க. முருகப்பெருமானுக்கு நல்ல வாசனையான மலர் சாத்தி வச்சுக்கிறோங்க. கந்த சஷ்டியை பாராயணம் செய்யுங்க, இல்ல காது குளிர கேளுங்க. இந்த ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடியவங்க முடிஞ்சால் மௌன விரதம் இருந்து பாருங்க. பேசாம காலையில ஆறு மணியில இருந்து சூரசம்ஹாரம் முடியும் வரை பேசவே கூடாது. ரொம்ப கடுமையான விரதங்க. உணவு முறையில அப்புறம் மௌன விரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதிசக்தி வாய்ந்த ஒரு விரதத்தினுடைய பலனை நமக்கு கொடுக்கும். அப்படித்தான் இந்த கந்த சஷ்டியில சூரசம்ஹாரம் அன்று ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க மௌன விரதமாக இருந்து வழிபட்டால் நம்ம நினைச்சது நம்ம கேட்டது எல்லாம் முருகப்பெருமான் அப்படியே கொடுப்பார். ஏன்னா நம்மளை அப்படியே கட்டுக்குள்ள கொண்டு வர்றோம். இந்த மௌன விரதம் இருக்கும்போது பல சோதனைகள் வரும்.
என்னதான் வந்தாலும் சரி, காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணிக்கு சூரசம்ஹார நிகழ்வு முடியும். சூரசம்ஹார நிகழ்வை கண்குளிர பார்க்கணும். இப்ப நம்ம திருச்செந்தூர்ல இருந்தா பார்க்கலாம், சில ஆலயங்கள்லையும் நடக்கிறது. அப்படின்னா தொலைக்காட்சியில திருச்செந்தூர்ல நடக்கக்கூடிய அந்த சூரசம்ஹாரம் ஆஹ் நேரலையாக ஒளிபரப்பு செய்வாங்க. அதை நீங்க பார்த்துட்டு முடிஞ்சதுக்கு பிறகு என்ன செய்யணும்? குளிக்க வேண்டும். நல்ல கவனத்துல வச்சுக்கிறோங்க அன்பு உறவுகளே. நீங்க ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நான் ஆறு நாள் விரதம் இருக்கலாம் வந்துட்டேன் சாமி, நான் வந்து இதுல மௌன விரதம் இருக்கலாமா? கண்டிப்பா இருக்கலாம். கண்டிப்பாக இந்த சூரசம்ஹாரம் அன்று மௌன விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன நினைச்சு முருகப்பெருமானுக்காக இந்த விரதத்தை கடைபிடிக்கிறோமோ அது நூறு சதவீதம் நமக்கு கிடைக்கும். அது எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. ஆனா ரொம்ப பொறுமை வேணும், மனம் உறுதி வேணும். அப்படி நீங்க மன உறுதியோடு இந்த கந்த சஷ்டி விரதத்தை மௌன விரதமாக இருந்து வழிபட்டால் ரொம்ப சிறப்பு. ஐயா, இந்த ஒரு நாள் விரதம் இருக்கிறமே நாங்க ஏதாவது சாப்பிடலாமா அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் வாழைப்பழம், செவ்வாழைப்பழம் ஒரு பழம், கொஞ்சோண்டு பால் எடுத்துக்கிறோங்க. இது காலையில நீங்க டிஃபன் சாப்பிடக்கூடிய நேரத்துக்கு எடுத்துக்கிறீங்க. மதியம் எந்த உணவும் சாப்பிடாதீங்க. ஏன்னா நம்ம ஒரு நாள் இருக்கோம். கொஞ்சம் கடுமையாக மௌன விரதமா இருக்கிறவங்க இருக்கலாம். இல்லை என்னால இருக்க முடியாது அப்படின்னா மௌன விரதம் இருக்க தேவையில்லை. நான் சொன்ன வழிபாடுகளை மௌன விரதம் இருக்கிறவங்களும் இந்த உணவு முறையை எடுத்துக்கிறலாம். பழம், பால், ஒரு செவ்வாழை பழம், ஒரு டம்ளர் பால். சர்க்கரைலாம் ரொம்ப போடக்கூடாதுங்க பால்ல, ஒரு அளவா லைட்டா போட்டுக்கிறோங்க, சரிங்களா? போட்டுட்டு நீங்க அந்த காலை நேர உணவுக்கு பதிலாக அதை சாப்பிட்ருங்க. மதியம் எதுவும் சாப்பிடாதீங்க. கந்த சஷ்டி பாராயணம் படிச்சுக்கிட்டே இருங்க. அருகாமையில கோவில் இருந்தா அங்கே போய் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வழிபடுங்க. சூரசம்ஹார நிகழ்வு நடக்கும். நான் சொன்னது போல நேரலையில தொலைக்காட்சியிலேயே பார்க்கலாம். உங்க ஊருக்கு அருகாமையில இந்த நிகழ்வு நடந்தாலும் நீங்க பார்க்கலாம். இந்த விரதம் இருக்கக்கூடிய அன்பு உறவுகள் ஆறு நாளாக இருந்தாலும் சரி, ஒரு நாளா இருந்தாலும் சரி, சூரசம்ஹாரம் எனும் நிகழ்வு முடிந்த பிறகு வீட்டுக்கு வந்தோ இல்ல குளம், கோயில்ல குளமோ ஆறோ இருந்தாலும் குளிச்சிருங்க. நீராடிய பிறகு வீட்டுல உள்ள பூஜை அறையில மறுபடியும் அந்த நீங்க விளக்கு ஏற்றி வச்சிருந்தாலும் சரி, அதை மலை ஏத்திட்டு நீங்க அந்த சூரசம்ஹாரம் முடியுது இல்லையா, நீங்க போய் நீராட போறீங்க இல்லையா, நீராட போறதுக்கு முன்னாடி கூட நீங்க மலை ஏத்தி வச்சிடலாம். சிலவங்க விளக்க முழு நேரமும் எரிய வச்சுட்டே இருப்பாங்க. ஆனா நீங்க குளிச்சதுக்கு பிறகு மலை ஏத்திட்டு அந்த திரியெல்லாம் எடுத்துட்டு புதிதாக எண்ணெய் ஊற்றி புதிதாக திரியிட்டு விளக்கேற்ற வேணும். புதிதாக முருகப்பெருமானுக்கு நல்ல ஒரு பஞ்சு காட்டன் துணி வச்சு நீங்க உருவ திருவுருவ படம் வச்சு நல்லா தொலைச்சுட்டு ஒரு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு புதுசாக பூ சாற்றி நீங்க ஏதாவது, ஏன்னா விரதத்தை நம்ம பூர்த்தி செய்ய போறோம்.
பச்சரிசி சாதம் கொஞ்சமா வச்சு அவருக்கு படையல் வச்சுட்டு நிவேதானம் கொடுத்து முருகப்பெருமானுக்கு பூஜையெல்லாம் பண்ணி அந்த பச்சரிசி சாதத்தை உண்டு விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இல்ல உங்க ஊருக்கு அருகாமையில பூஜைகள் இருந்து அங்கே கோவில்ல பிரசாதம் கொடுக்குறாங்க அப்படின்னாலும் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இல்லைங்க, நாங்க ஒரு ஏழு நாள், அதாவது ஏழு ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு ஏழாவது நாள் திருக்கல்யாணம், ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு இரண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா மறுநாள் திருக்கல்யாணம். நாங்க திருக்கல்யாணம் வரைக்கும் இருக்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஆனா இந்த சூ இந்த மௌன விரதம் இருக்கிறவங்க சூரசம்ஹாரம் முடிந்து வீட்டில் விளக்கு ஏற்றி குளிச்சதுக்கு அப்புறம் வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு நீங்க அந்த மௌன விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். விரதங்கிறது என்ன, நீங்க அதுக்கப்புறம் நைட்டு ஏதாவது டிஃபன் கூட சாப்பிட்டுக்கிறீங்க. சைவமா இருந்து மறுநாள் காலையிலேயோ இல்ல மாலையிலேயோ கோவில்கள்ல திருக்கல்யாணம் நடக்கும். இல்லை அப்படின்னா கண்டிப்பா எந்த கோவிலாவது கண்டிப்பா திருக்கல்யாணம் நடக்கிறது வீடியோ நேரலையா தொலைக்காட்சியில நமக்கு ஒளிபரப்பு பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க உணவு எடுத்து கொள்ளலாம். ஒரு நாள் சஷ்டி விரதம் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் காலையில் குளிக்க வேண்டும், அதிகாலையில். மதியம் ஒரு வேளையில் குளிக்க வேண்டும். சூரசம்ஹாரம் என்ற நிகழ்வு முடிந்த பிறகும் குளித்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். யாருக்கிட்டையும் கோவப்படக்கூடாது. நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் பத்தியெல்லாம் ஒரு டம்ளர் பால், ஒரே ஒரு செவ்வாழைப்பழம், செவ்வாழைப்பழம் கிடைக்கல ஏதேனும் ஒரு வாழைப்பழம், இதை மட்டும் எடுத்துக்கிறோங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல கர்ப்பஸ்திரீகள், குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள், பெரியவர்கள், மருந்து மாத்திரை உட்கொள்பவர்கள் இந்த விரதங்களை ஃபாலோ பண்ண வேணாம். அதாவது உணவு முறைகள்ல கட்டுப்பாடு வேணாம், மனதார இருந்தால் போதும். முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விரதத்தை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப அன்பு உறவுகள் ஒரு நாள் விரதம் அப்படிங்கிறத கே சொல்லுங்க, வீடியோ கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த அன்பு உறவுகளுக்காக நம்ம இந்த வீடியோ கொடுத்துருக்கோம். அன்பு உறவுகளே, நம்ம கிட்ட நீங்க ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா, என்ன ரொம்ப அன்பு உறவுகள் நமக்கு வந்து வாட்ஸ்அப் மூலமா அனுப்பி பார்த்துட்டு இருக்காங்க. நீங்களும் பார்க்கணும் அப்படின்னா நான் ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர். ஜாதகத்தை பார்த்து கணிச்சு பலன் தெரிஞ்சுக்கிறணும், எதிர்காலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறணும், இந்த திருமண பொருத்தம் பார்க்கணும், எதுக்கு வேணுமானாலும் சரி உங்க ஜாதகத்தை அனுப்பி பார்க்கணும்னு நினைச்சு அப்படின்னா நீங்க வாட்ஸ்அப்ல அனுப்பி வைங்க. அனுப்பும் போது உங்க பேரு, தேதி, மாசம், வருஷம், பிறந்த நேரம் சரியாக ஏஎம்மா பிஎம்மா, பிறந்த ஊர் எங்களுக்கு சரியான முறையில எனக்கு எங்களுக்கு நீங்க அனுப்பி வைங்க. நீங்க அனுப்பி வச்சதுக்கு பிறகு நீங்க காலையில ஒரு பத்து மணிக்கு அனுப்பிட்டீங்க அப்படின்னா மதியத்துக்குள்ள உங்களுக்கு நாங்க பலன் சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கே வரும். அதற்கு மேலாக அனுப்புனா மறுநாள் உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டாக உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக வரும். அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள், நண்பர்களுக்கு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க.
புதுசா நம்ம அன்பு உறவுகள் இந்த வீடியோவை நீங்க புதுசா இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அன்பு உறவுகளே, அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். என் அனைத்து அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.